1990 සුවසැරිය පදනමේ ගිලන් රථ සේවයේ නම වෙනස් කොට 1990 sri lanka හදිසි වෛද්‍ය සේවය වශයෙන් නම් කරනු ලැබ තිබෙන්නේ කුමන හේතුවකටද?
1990 சுவசெரிய அம்பியுலன்ஸ் வண்டிகளின் பெயர்களை மாற்றி 1990 இலங்கை அரச மருத்துவ சேவை என்ற பெயரில் பெயர் மாற்றம் செய்திருப்பதன் காரணம் என்ன?
එසේම එම ගිලන් රථවල වර්ණය වෙනස් කිරීමටද කටයුතු කර තිබේද?
அத்தோடு அவற்றின் நிறத்தையும் மாற்றவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதா?
ඒ කවදා සිටද? 1990 සුවසැරිය ගිලන් රථ සේවයේ පරමාර්ථ වෙනස් කිරීම සඳහා රජය විසින් ප්‍රතිපත්තිමය තීරණයක් ගෙන තිබේද?
1990 சுவசெரிய அம்பியுலன்ஸ் சேவையின் நோக்கங்களை மாற்றுவதற்காக அரசாங்கம் கொள்கை அளவிலான தீர்மானம் எடுத்துள்ளதா? எதற்காக இந்த பெயர்களை மாற்ற வேண்டும்?
දැන් මොනවටද මේ නම් වෙනස් කරන්නේ?
எதற்காக நிறத்தை மாற்ற வேண்டும்?
මොනවටද පාට වෙනස් කරන්නේ? මොන ලැජ්ජ නැති වැඩක්ද?
1990 අංකය හෝ සුවසැරිය පදනම යන නාමය ඉවත් කිරීමක් සිදු කර නොමැත. එම පනතේ පූර්විකාවේ ප්‍රකාරව පදනමේ පරමාර්ථ ලෙස සඳහන් කර ඇති ධූර රෝහල් ප්‍රතිකාර ගිලන් රථ හා ප්‍රතිචාර සේවාව ලෙස පුවත්පත් දැන්වීමෙන් පැහැදිලිව සඳහන් කොට ඇත.
1990 என்ற இலக்கத்தையோ சுவசெரி என்ற பெயரோ மாற்றப்படவில்லை. அதன் நோக்கங்களாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்வதற்கான அம்பியுலன்ஸ் சேவை என்பது பத்திரிகை விளம்பரத்தின் மூலம் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அவற்றின் நிறங்களை மாற்ற தீர்மானிக்கப்படவில்லை.
ගිලන් රථවල වර්ණය වෙනස් කිරීමට කිසිම තීරණයක් ගෙන නොමැත.
2015-2020 காலப்பகுதியில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே உங்களுடைய அரசாங்கம் ஹர்ஷ டி சில்வாவும் இணைந்து எடுத்து வரப்பட்ட 1990 ஆம்புலன்ஸ் வண்டிகளில் நீங்கள் தீட்டிய பச்சை நிறத்தை நாங்கள் அப்படியே வைத்திருக்கின்றோம்.
2015-20 කාලේ රනිල් වික්‍රමසිංහ මැතිවරයා ඔබතුමාලගේ ආණ්ඩුව හර්ෂ සිල්වා මන්ත්‍රීතුමාත් මැදිහත් වෙලා ඒ ගෙනාපු 1990 ගිලන් රථවල ඔබතුමාලා ගාපු ඒ කොළ පාට එහෙමම අපි තියාගෙන යනවා.
அதனை பிரச்சனையாக்கிக் கொள்ள வேண்டாம். இது நவீனமயப்படுத்த வேண்டும்.
ප්‍රශ්නයක් කරගන්න එපා.
உலகில் பரவலாக முன்னேற்றம் கண்டுவரும் அவசர சிகிச்சை பிரிவு நவீனமயப்படுத்த வேண்டும்.
වැදගත් දේ මේක නවීකරණය කළ යුතුයි. මේ හදිසි ප්‍රතිචාර සේවාවට අවශ්‍ය මේ ලෝකේ ව්‍යාප්ත වෙමින් නවීකරණය වෙමින් පවතින ඉමර්ජන්සි මෙඩිකල් සර්විසස්.
இதற்கு அவசர கால சாரதிகளும் அவசர கால ஊழியர்களும் இணைத்துக் கொள்ளப்படுகின்றார்கள்.
මොකද මේකට අපි රඳව ගන්නෙත් ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමා දන්නවා ඉමර්ජන්සි ඩ්‍රයිවර්ස්ලා, ඉමර්ජන්සි මෙඩිකල් ටෙක්නීෂියන්.
1990 என்பது எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் மக்களுக்கு நினைவிருக்கக்கூடிய வகையில் வைத்திருப்பதாகும். அதில் எவ்வித மாற்றமும் ஏற்படாது. சுவசெரி என்ற பெயரோ 1990 என்ற இலக்கமோ பச்சை நிறமோ எந்த விதத்திலும் மாற்றம் பெறுவதில்லை.
1990 කියන අංකය හදිසි අවස්ථාවකදී ඕනෑම වෙලාවක ජනතාවගේ මතක ලෙස රෙජිස්ටර් කරන එක.
அது உலகில் நவீனமயப்படுத்தப்படும் திட்டங்களுக்கேற்ப அதற்கு இயன்ற அளவு புதிய தொழில்நுட்பங்களை இணைத்து நவீனமயப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும்.
නිසා කිසි වෙනසක් වෙන්නේ නැහැ. සුවසැරිය පදනම හෝ 1990 කියන එක හෝ ඒ කොළ පාට වර්ණය හෝ කිසි වෙනසක් වන්නේ නැත.
மேலும் 100 ஆம்புலன்ஸ் வண்டிகளை பெற்றுக்கொள்ள இந்திய அரசாங்கத்திடம் பேச்சுவார்த்தை நடத்துகின்றோம்.
එය ලෝකයේ අලුත් වෙන තත්ත්වයන් අනුව අපි පුළුවන් තරම් ඒකට අලුත් තාක්ෂණ එකතු කරමින් නවීකරණය කරන්න උත්සාහ කරනවා.
மேலும் 20 வண்டிகள் கடன் அடிப்படையிலும் 25 வண்டிகள் அன்பளிப்பாகவும் ஆசிய அபிவிருத்தி வங்கியினால் கிடைக்கவுள்ளது.
තවත් ගිලන් රථ 100ක් ලබා ගන්න ඉන්දියානු රජයත් එක්ක සාකච්ඡා කරමින් පවතිනවා.
இதனை 500ஆக மேலும் அதிகரித்து பணியாற்றுபவர்களுக்கு முழு அளவிலான பயிற்சியை வழங்கி நவீனமயப்படுத்தும் நடவடிக்கைகளை முன்னெடுப்போம்.
තවත් ගිලන් රථ 45ක් 20ක් ණය ආධාරය යටතේ 25ක් ප්‍රධානයක් ලෙස ආසියානු සංවර්ධන බැංකුවෙන් ලැබීමට නියමිතයි.
இதனை ஆரம்பித்தவர்களின் நோக்கத்தையும் நிறைவேற்றும் வகையில் உலகின் தேவைகளுக்கேற்ப நவீனமயப்படுத்துவதே சிறந்ததாகும்.
ඒ අනුව මේ ගිලන් රථ බලඇණිය 500ක් දක්වා වැඩිවර්ධනය කරලා ඒකට අවශ්‍ය කරන කාර්ය මණ්ඩලයට උසස් තාක්ෂණය සහිත පුහුණුව ලබා දීලා ඒ නවීකරණ කටයුතු කිරීමට මැදිහත් වෙනවා. මං හිතන්නේ මේක ආරම්භ කරන්නට මැදිහත් වෙච්ච අයගේත් ප්‍රාර්ථනාව සහ ඔවුන්ටත් වටිනාකමක් එන්නේ මෙය.